வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அத்தியாவசிய சேவையாக மாறிய மின்சார விநியோகம் தொழிற்சங்க போராட்டத்தை தொடர்ந்து அறிவிப்பு. எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு குப்பை மேடு போன்றது, பிமல் ரத்நாயக்க விசனம். காலியில் ஜேர்மன் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல், இருவர் கைது. இலங்கை போக்குவரத்து சபையில் இணையும் பெண்கள், கொழும்பில் முதல் கட்ட பணி. கைதுகளினால் அச்சமடைந்துள்ள எதிர்க்கட்சிகள், சுனில் வட்டகல தெரிவிப்பு. பலஸ்தீன தேசத்தை அங்கீகரித்த மேற்குலக நாடுகள், எச்சரிக்கை விடுத்த நெதன்யாகு.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகள் என்று பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. Sri Lanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்டளைக்கு அமைய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்களின் வேலை நிறுத்த நடவடிக்கைகளால் சேவைகள் பாதிக்கப்படுவதை தடுக்கும் நோக்கத்துடன் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயற்பாட்டு முறைசாரா முன்மொழிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதன் ஊழியர்கள் கடந்த 17 நாட்களாக சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் நேற்று நள்ளிரவு முதல் கொள்முதல் மற்றும் டெண்டர் செயன்முறைகளில் விலகவுள்ளதாக இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. இந்த நிலையில் 1979ஆம் ஆண்டு 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொதுச் சேவைகள் சட்டத்தின் பிரிவு 2 கீழ் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இது சாதாரண பொது வாழ்க்கை பாதிக்கப்படாத வகையில் சேவைகள் தொடர்ந்து செயற்பட வேண்டிய அவசியத்தை கருத்தில் கொண்டு செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
குப்பை மேட்டை போன்றதாகவே இலங்கையில் உள்ள எதிர்க்கட்சிகளின் தற்போதைய ஒன்றிணைவு காணப்படுகின்றது என்று Sri Lanka அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறை பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போது மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த காலங்களில் திருடர்கள், ஊழல்வாதிகள் என்று ஒருவரையொருவர் தூற்றிக் கொண்டவர்கள் இன்று ஒரே மேடையில் ஒன்றிணைந்துள்ளார்கள் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக தாம் ஒருவரையொருவர் திருடர் என்று விமர்சித்துக் கொண்டோம் என்று Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டமை தொடர்பில் மக்கள் கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், பொதுத் தேர்தல் ஆகியவற்றில் தோல்வியடைந்தவர்கள் திருடர்கள் என அனைவரும் ஒரு பக்கமாக ஒன்றிணைந்துள்ள போதிலும் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் பக்கம் ஒன்றிணைந்துள்ளார்கள் என அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள தேர்தல்களின் போது தற்போது ஒன்றிணைந்துள்ள திருடர்கள் அனைவரையும் ஒருமித்த வகையில் தோற்கடிக்க முடியும் என்றும் திருடர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்களின் அரசியல் தீர்மானத்தை இலகுபடுத்தியுள்ளார்கள் என்றும் கூறினார். மக்களின் பிரச்சினைகளுக்காக எதிர்க்கட்சியினர் ஒன்றிணையவில்லை என்றும் சட்டத்திலிருந்து எவ்வாறு பாதுகாப்பு பெறுவது, எதிர்காலத்தில் தமது அரசியலை எவ்வாறு வலுப்படுத்திக் கொள்வது என்பதற்காகவே தற்போது ஒன்றிணைந்துள்ளார்கள் எனவும் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவிற்கு அச்சமடைய போவதுமில்லை, காலத்தை வீணடிக்கப் போவதுமில்லை எனவும் அமைச்சர் பிமல் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஊழல்வாதிகளை கைது செய்யும் போது அச்சமடைந்துள்ள எதிர்க்கட்சியினர் தற்போது ஒன்றிணைந்துள்ளார்கள் என்று Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு பதில் அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்க்கட்சிகளின் உண்மை முகத்தை நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் தம்மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என்றும் பதில் அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். ஜனாதிபதி anura kumara தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த ஒரு வருட காலத்தில் பிரதான ஊழல்வாதிகள் மற்றும் குற்றவாளிகள் சட்டத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என அவர் தெரிவித்தார். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் ஊழல்வாதிகளை சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யும் போது எதிர்க்கட்சியினர் அனைவரும் அச்சமடைந்து தற்போது ஒன்றிணைந்துள்ளார்கள் என கூறியுள்ளார். கடந்த அரசாங்கத்தில் ஊழல் எதிர்ப்பு சட்டம் இயற்றப்பட்ட போதிலும் இந்த சட்டத்திற்கு உரிய அதிகாரங்கள் ஏதும் வழங்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஊழல் எதிர்ப்பு சட்டத்திற்கு தற்போதைய அரசாங்கம் உயிர் கொடுத்துள்ளமையினால் தான் ஊழல்வாதிகள் அச்சமடைந்துள்ளார்கள் என அவர் கூறினார்.
காலி உணவட்டனவில் ஜேர்மன் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
காலி உணவட்டுணவில் 6 ஜேர்மன் சுற்றுலா பயணிகள் உணவகம் ஒன்றில் உணவருந்திக் கொண்டிருந்த போதே அங்கிருந்த 2 இலங்கையர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து சுற்றுலா பயணிகளின் 2 உந்துருளிகள் மற்றும் ஒரு முச்சக்கர வண்டியில் உணவகத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் மோதலில் ஈடுபட்ட 2 இலங்கையர்கள் ஒரு மகிழுந்தில் சுற்றுலா பயணிகளை துரத்திச் சென்று அவர்களை வீதியில் தடுத்து தாக்கியுள்ளனர். தாக்கப்பட்ட ஜேர்மன் பிரஜைகள் உணவட்டுண சுற்றுலா காவல்துறையினரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய 2 சந்தேக நபர்களும் ஒரு மணி நேரத்திற்குள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களும் அவர்கள் வந்த மகிழுந்தும் கைப்பற்றப்பட்டதுடன் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபையில் விரைவில் பெண்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக Sri Lanka போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபையில் பெண்கள் விரைவில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களாக இணைத்துக் கொள்ளப்படவுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். விமான பணிப்பெண்களின் ஆடைகளை ஒத்த வகையில் இவர்களுக்கான சீருடைகள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். 450 ஓட்டுநர்கள் மற்றும் 300 நடத்துனர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்கள் நடைபெற்று வருவதாகவும் இதில் பெண் ஊழியர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படுவதற்கு முன்பு கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை பேருந்துகளில் பெண்கள் பணியமர்த்தப்படுவார்கள் எனவும் அவர் கூறினார்.
இந்தியாவை மீறி இலங்கையில் மாகாண சபை முறைமையை எவராலும் இல்லாது செய்துவிட முடியாது என்று வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ் மக்களின் இருப்பை உறுதி செய்யும் மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்த தேர்தலை விரைவாக நடத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
வென்டெக்ஸ்ட் நிறுவனத்தின் அனுசரணையில் கடந்த வடக்கு மாகாண சபையின் அமைச்சர்கள், எதிர்க்கட்சித் தலைவர்கள், மாகாண சபையின் உறுப்பினர்கள் பங்கெடுப்புடன் மாகாண சபையின் கடந்த கால அனுபவம் மற்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தல் தொடர்பிலான கருத்தரங்கு ஒன்று நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இதன் பின்னர் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களான EPRLF சார்பில் சர்வேஸ்வரன், தமிழரசுக் கட்சி சார்பில் ஆனோல்ட், EPDP சார்பில் தவநாதன், புளொட் சார்பில் கஜதீபன், டெலோ சார்பில் குகதாசன் ஆகியோர் இணைந்து ஊடக சந்திப்பு ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது தற்போதைய அரசு மாகாண சபை முறைமையை விரும்பாத ஒன்றாகவே இருக்கிறது எனவும் கடந்த காலங்களில் இந்த அரசின் நிலைப்பாடு மாகாண சபை முறைமைக்கு எதிரானதாகவே இருந்தது என்றும் கூறினார்கள். குறிப்பாக தேர்தலை பழைய முறையிலா புதிய முறையிலா நடத்துவது என்ற விவாதத்தை கையில் எடுத்து அரசுகள் மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்தி வருவதாக கூறினார்கள். மாகாண சபை தேர்தலை நடத்த அரசு விரும்பாவிட்டால் குறைந்தபட்சம் இதை வடக்கு கிழக்கிலாவது நடத்த வேண்டும் எனவும், மாகாண சபை தேர்தலை நடத்த அரசு விரும்பாவிட்டால் குறைந்தபட்சம் இதை வடக்கு கிழக்கிலாவது நடத்த வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு படுகொலையின் 35வது ஆண்டு நினைவு தினம் இன்று மாலை பொதுமக்களால் நினைவு கூறப்பட உள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பழம்பெரும் தமிழ் கிராமமான புதுக்குடியிருப்பு கிராமத்தில் கடந்த 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் திகதி Sri Lanka ராணுவமும் ஊர்காவல் படையினரும் இணைந்து கூட்டாக 17 தமிழர்களை கூரிய ஆயுதங்களினால் வெட்டியும் குத்தியும் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்திருந்தனர். பெண்கள், சிறுவர்கள் உட்பட 17 பேர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டும் பலர் படுகாயங்களுடனும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த கொலை இடம்பெற்று 35வது ஆண்டு கடந்தும் இதுவரை நீதி கிடைக்காத நிலையில் நேற்று நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இறந்தவர்களின் நினைவாக ஈகை சுடர் ஏற்றப்பட்டு மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. கடந்த காலங்களில் காவல்துறையினர் தடை உத்தரவுகள், புலனாய்வாளர்களின் அச்சுறுத்தல்கள் தொடர்ந்தமையால் நினைவு தினம் கடைபிடிக்க முடியாத நிலையில் இந்த ஆண்டு நினைவு தினத்தை கடைபிடித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஊரழு பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கோப்பாயில் நீண்ட நாட்களாக ஐஸ் பாவனையில் ஈடுபட்டு வந்த 27 வயது இளைஞன் பாவனைக்காக வைத்திருந்த பொருட்களுடன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 3600 மில்லிகிராம் ஐஸ் போதை மாத்திரைகள், அதனை பயன்படுத்தும் உபகரணங்கள் என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட நபரையும் சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை கோப்பாய் காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
கூடும் கூட்டம் ஒருபோதும் ஓட்டாக மாறாது என்று மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். விஜயின் பரப்புரை தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்துள்ளார். முதற்கட்டமாக கடந்த சனிக்கிழமையன்று திருச்சி, அரியலூர் மாவட்டங்களில் பிரசாரம் மேற்கொண்டார். இரண்டாவது கட்ட பிரசாரம் நாகை மற்றும் திருவாரூரில் நடைபெற்றது. இதன்போது கூடிய மக்களிடம் இந்த கூட்டம் ஓட்டாக மாறாது என்கிறார்கள், அப்படியா என விஜய் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் விஜயின் பரப்புரை தொடர்பாக மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் கருத்து தெரிவித்துள்ளார். கூடும் கூட்டம் கண்டிப்பாக ஓட்டாக மாறாது என கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். அது விஜய்க்கு மட்டுமல்ல தனக்கும் பொருந்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நல்ல பாதையில் செல்ல வேண்டும், தைரியமாக முன்னேறுங்கள், மக்களுக்காக செய்யுங்கள் என விஜய்க்கு கமல்ஹாசன் அறிவுரை வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிப்பதாக அறிவித்த பிரித்தானியா, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பலஸ்தீனத்தை இறையாண்மை கொண்ட நாடாக முறையாக அங்கீகரிப்பதாக கனடா, ஆஸ்திரேலியா, பிரித்தானியா ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. பிரித்தானிய பிரதமர் மத்திய கிழக்கில் ஏற்படும் மோதலை கட்டுப்படுத்தும் வகையில் பலஸ்தீன தேசத்தை அங்கீகரித்ததாக கூறினார். அத்துடன் ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் போர்த்துகல் ஆகியவையும் பலஸ்தீன தேசத்தை முறையாக அங்கீகரிப்பதாக அறிவித்தன. அதனைத் தொடர்ந்து பிரான்சும் இன்று பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுகுறித்து கருத்து வெளியிட்ட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, பலஸ்தீன தேசம் ஒன்று இருக்காது என்றும் எங்கள் நிலத்தின் மையப்பகுதியில் ஒரு பயங்கரவாத அரசை தங்கள் மீது திணிக்கும் முயற்சிகளுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். படுகொலைக்கு பிறகு பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் தலைவர்களுக்கு தான் ஒன்றை தெளிவாக சொல்வதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் ஜோர்டான் நதியில் மேற்கில் எந்த பலஸ்தீன தேசமும் இருக்காது என்றும் அவர் தெரிவித்தார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அத்தியாவசிய சேவையாக மாறிய மின்சார விநியோகம் தொழிற்சங்க போராட்டத்தை தொடர்ந்து அறிவிப்பு. எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு குப்பை மேடு போன்றது, பிமல் ரத்நாயக்க விசனம். காலியில் ஜேர்மன் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல், இருவர் கைது. இலங்கை போக்குவரத்து சபையில் இணையும் பெண்கள், கொழும்பில் முதல் கட்ட பணி. கைதுகளினால் அச்சமடைந்துள்ள எதிர்க்கட்சிகள், சுனில் வட்டகல தெரிவிப்பு.
பலஸ்தீன தேசத்தை அங்கீகரித்த மேற்குலக நாடுகள், எச்சரிக்கை விடுத்த நெதன்யாகு.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.